கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி, ஆனால் காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி இருந்தாலும் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி மகிமைகள் நிறைந்தது. இரவு முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் இறைவனை மட்டுமே மனதில் வைத்து கடக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராப்பொழுதுதான் சிவராத்திரி தினம். ராப்பொழுதை நான்கு ஜாமங்களாக பிரிப்பது வழக்கம். மனதில் நடராஜரையும் நந்தி தேவரையும் வணங்கி நம் பூஜைகளை ஆரம்பம் செய்ய வேண்டும். முதல் ஜாமத்தில் சோமாஸ்கந்தரையும், இரண்டாம் ஜாமத்தில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியையும், மூன்றாம் ஜாமத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் ஜாமத்தில் ரிஷபாரூடர மூர்த்தியான சந்திரசேகரரையும் வழிபடுவது சிறப்பு. நம் பகுதிகளில் வீட்டிலோ அல்லது ஏதேனும் ஒரு சிவாலயத்திற்கு சென்று இறைவனுடன் அந்த இரவை கழிப்பது நம்முடைய வழக்கம். ஆனால் குமரி மாவட்டத்தில் சிவாலய ஓட்டம் என்று ஒரு நிகழ்வு நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பனிரெண்டு சிவாலயங்களை மகா சிவராத்திரி என்று ஓடிச் சென்றே வழிபடும் முறைதான் சிவாலய ஓட்டம். முதல் முதலில் பீமன் தான் இந்த ஓட்டத்தை ஆரம்பித்ததாக ஒரு புராண கதை உண்டு. வியாக்கிரபாதர் ஒரு தீவிரமான சிவபக்தர். சிவனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் மனதார ஏற்காதவர். அவரை புருஷா மிருகம் என்றும் அழைப்பார்கள். பாதி மனித உருவமும் மீதி புலியின் உருவமுமாக அமைக்கப்பட்ட வியாக்கிரபாதருக்கு ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்த கிருஷ்ணன் ஒரு லீலையை நிகழ்த்தினான். பஞ்சபாண்டவர்கள் குருட்சேத்திர போரில் வெற்றி பெற ஒரு யாகத்தை நடத்தினார்கள். அந்த யாகம் நல்லபடியாக நடைபெற புருஷா மிருகத்தின் பால் தேவை என்று பகவான் கிருஷ்ணன் கூறினார். அவர் பீமனிடம் அந்த பொறுப்பை தந்தார். பொறுப்போடு சேர்த்து பனிரெண்டு ருத்ராட்சங்களையும் கொடுத்தார் கிருஷ்ணர். நீ கோவிந்தா கோபாலா என்று என் நாமத்தை உச்சரித்தவாறே புருஷாமிருகத்தை நெருங்கி போ. என் நாமத்தை கேட்டவுடன் அவருக்கு கோபம் வந்து உன்னை தாக்க துரத்துவார். ஓடும் வரை ஓடு, முடியாத நேரத்தில் ஒரு ருத்ராட்சத்தை அவர் மீது போட்டுவிடு. அது ஒரு லிங்கமாக மாறிவிடும். லிங்கத்தை பார்த்தால் உடனே முறைப்படி பூஜையில் அவர் ஈடுபடுவார். அந்த நேரத்தில் நீ சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அவர் பூஜையை முடித்தவுடன் மீண்டும் அதையே செய் என்றார் பகவான். பனிரெண்டாவது ருத்ராட்சத்தை நீ போடும் இடத்தில் தானும் சிவனும் சேர்ந்து வந்து வியாக்கிரபாதருக்கும் பீமனுக்கும் காட்சி தருவதாக பகவான் சொல்லி அனுப்பினார். பீமனும் அப்படியே செய்தான். முதல் ருத்ராட்சம் போடப்பட்ட இடம்தான் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு வட்டத்தில் உள்ள முஞ்சிறை என்ற ஊர். இந்த ஊரில் அமைந்துள்ள திருமலை சூலப்பாணி தேவர் ஆலயத்தில் இருந்துதான் பீமனின் ஓட்டம் ஆரம்பித்தது. அதைத் தொடர்ந்து திக்குறிச்சி மகாதேவர் ஆலயம், திற்பரப்பு வீரபத்ரேஸ்வரர் கோவில், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் ஆலயம், பொன்மலை தீம்பிலாங்குடி ஈஸ்வரன் ஆலயம், பன்னிப்பாகம் சந்திரமௌலீஸ்வரர் கோவில், கல்குளம் நீலகண்டர் ஆலயம், மேலாங்கோடு காலகாலர் ஆலயம், திருவிடைக்கோடு சடையப்பநாதர் ஆலயம், திருவிதாங்கோடு பரசு பாணீஸ்வரர் கோவில், திருப்பன்றிக்கோடு பக்தவச்சல ஆலயம் என்று ஒவ்வொரு இடமாக ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டே பீமன் ஓடினான். இறுதியாக அவனிடம் இருந்த அந்த பனிரெண்டாவது ருத்ராட்சத்தை போட்டபோது ஹரியும் ஹரனும் ஒன்றாக சேர்ந்து அவர்களுக்கு காட்சி தந்தார்கள். அந்த இடம்தான் திருநட்டாலம் சங்கர நாராயணர் கோவில். இருவரும் ஒன்றுதான் என்ற தத்துவத்தை வியாக்கிரபாதருக்கு உணர்த்தவே இப்படி ஒரு லீலை நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பீமன் எப்படி கோவிந்தா கோபாலா என்று கூறிக்கொண்டே ஓடினானோ அப்படியே இன்றும் பக்தர்கள் அந்த பனிரெண்டு சிவாலயங்களுக்கு ஹரியின் நாமத்தை உச்சரித்து கொண்டே ஓட்டமும் நடையுமாக போய் சிவனை தரிசிக்கிறார்கள். அதுதான் சிவாலய ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரியும் ஹரனும் ஒரே அம்சம். அதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபாடு பார்ப்பது மூடத்தனம் என்பதை உணர்த்தும் சம்பவம்தான் இது. மற்றொரு புராண கதையும் இந்த சிவாலய ஓட்டத்திற்கு உண்டு. சூண்டோதரன் என்ற அரக்கன் சிவனை நினைத்து கடும் தவங்கள் மேற்கொண்டு ஒரு வரத்தை பெற்றான். தான் யாருடைய கழுத்தை சுட்டி காட்டுகிறானோ அவர் தலையை இழந்து உடனே மரணிப்பார் என்பதுதான் அந்த வரம். வரத்தை சோதிக்க சிவனையே துரத்த ஆரம்பித்தான். செய்வதறியாமல் அவனிடம் இருந்து தப்பிக்க ஈசன் ஓட ஆரம்பித்தார். உதவிக்கு கோவிந்தனை அழைத்து கொண்டே ஓடினார். மிகுந்த களைப்பு ஏற்படும் போது ஒரு லிங்கத்தை அந்த இடத்தில் தோற்றுவித்தார் சிவன். லிங்கத்தை பார்த்தவுடன் சூண்டோதரன் பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டான். அந்த நேரத்தில் சற்று இளைப்பாறிவிட்டு சிவன் மறுபடியும் ஓட ஆரம்பித்தார். அப்படி பனிரெண்டாவது இடமான திருநட்டாலம் வந்தபோது பெருமாள் பெண்ணின் ரூபத்தில் தோன்றி சூண்டோதரனை மயக்கி தன் கழுத்தையே அவனை சுட்டிக்காட்ட வைத்தார். விளைவு, அந்த அசுரன் மரணித்தான். இந்த கதையும் சிவாலய ஓட்டத்திற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. சிவன் ஓடி ஓடி களைத்து போனதால் சிவாலய ஓட்டம் மேற்கொள்ளும் பக்தர்கள் கையில் ஒரு விசிறியோடு தான் ஓடுகிறார்கள். தாங்கள் தரிசிக்கும் அந்த பனிரெண்டு ஆலயங்களிலும் உள்ள சிவனுக்கு அதை வைத்து காற்று வீசுவதை அவர்கள் ஒரு நேர்த்திக்கடனாகவே செய்கிறார்கள். இந்த நிகழ்வில் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? பாத்திரம் அறிந்து பிச்சை போடாவிட்டால் அது நமக்கே ஒரு நாள் வினையாக முடியும். அன்பு, பரிதாபம், பாசம் அனைத்துமே தகுதியானவருக்கு மட்டுமே வழங்க வேண்டும். சூண்டோதரன் போல பல நேரங்களில் வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தில் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை ஆராயாமல் எதையாவது எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்தால் அந்த வரமே நமக்கு சாபமாக அமைந்துவிடும். அரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது என்றால் அதை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். சரியான புரிதலோடு முயற்சிப்போருக்கு இறைவன் என்றுமே உற்ற துணையாக இருப்பார். சிவராத்திரி விரதம் மேற்கொள்வோம், வாழ்வில் வளங்களை பெறுவோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகா தேவி.